Vettaiyan படத்துலேருந்து ட்ரெய்லர் இப்போ வந்திருக்கு. டீசர் ரிலீஸ் ஆகிறப்போ வந்த ரெண்டு நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா, ஒன்று அனிருத்துடைய பிஜிஎம் கனெக்ட் ஆகலை, ரெண்டாவது அமிதாப்கான வாய்ஸ் ஓவர் செட் ஆகலை. இந்த ரெண்டு விமர்சனங்களையும் ட்ரெய்லரில் ரிப்பீட் ஆகாத அளவுக்கு அனிருத்துடைய பிஜிஎம்மும் நல்லா இருந்தது, அமிதாபுடைய வாய்ஸ் ஓவரும் நல்லா இருந்தது. இந்த ட்ரெய்லரில் பிக் பாசிட்டிவ்னு சொன்னால் ரஜினிகாந்தோடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் தாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனாலும் ஒரு நெகட்டிவ் ட்ரெய்லரில் எனக்கு ஃபீல் ஆகுச்சு. அது ஒரு சீனில் பல போலீஸ்க்கு மத்தியில் ஆக்ரோஷமாக ரஜினி ஒரு டைலாக் பேசுவார். அந்த டைலாக் டெலிவரியும் அவருடைய பாடி லாங்குவேஜும் எனக்கு கொஞ்சம் செட் ஆகலை. ட்ரெய்லரை பார்க்கும்போது புரிஞ்சுக்கிட்ட இன்னொரு விஷயம், படத்தில் டைலாக்ஸ்லாம் பிக் ப்ளஸ்ஸாக இருக்க போதுங்க. ப்ளஸ் படத்துடைய கதை இதுதாங்கிறத கிளியராகவே ட்ரெய்லரில் சொல்லிட்டாங்க. என்கவுண்டரை ஒரு நீதியை பார்க்குற Rajinikanth, அந்த என்கவுண்டரை ஒரு அநீதியை பார்க்குற அமிதாப் பச்சன், இவங்க ரெண்டு பேரில் யார் ஜெயிச்சாங்கங்கிறது தான் கிளைமேக்ஸாக இருக்க போகுது. ப்ளஸ் ட்ரெய்லர் கட் பொறுத்தளவுக்கு ஆகா ஓஹோங்கிற அளவுக்கு இல்லைனாலும் குட் லெவலில் இருக்குது. அனிருத் படங்களோட ட்ரெய்லர்ஸ்னாலே வரக்கூடிய டைலாக்ஸை விட இவர் போடுற பிஜிஎம் தான் அதிகமாக இருக்கும். பட் வேட்டையன் ட்ரெய்லரில் அப்படி இல்லாதது எனக்கு நல்லாவே கனெக்ட் ஆகுச்சு. வர அக்டோபர் பத்தாம் தேதி உலகம் முழுக்க வேட்டையன் படமே ரிலீஸ் ஆக போகுது. இந்த ட்ரெய்லர் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.